அல்லாஹுவின் மாதம் என்று அழைக்கப்படுகிற முஹர்ரம் மாதத்தின் பத்தாம் நாள் ஆஷூரா நாள் என்று அழைக்கப்படுகிறது. இது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நன்னாள். இபாதத்துகளால் அலங்கரிக்கப்பட வேண்டிய சங்கையான ஒரு நாள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஆரம்பித்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரை பல வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வுகள் இந்த நாளில் நடந்துள்ளன. இது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தௌபா ஒப்புக்கொள்ளப்பட்ட மகிழ்ச்சிக்குரிய நாள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கப்பல் ஒரு வழியாய் மக்களோடு ஜூதிமலையில் கரையொதுங்கியதும் அல்லாஹுவால் அவர்கள் காப்பாற்றப்பட்டதும் இந்த நாளில்தான். நம்ரூத் என்ற கொடியவனால் நெருப்பு குண்டத்தில் போடப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் இந்த நாளில்தான் காப்பாற்றினான். நீண்ட நாள் தன் மகன் யூசுஃபை பிரிந்து பின்பு புன்யாமீனையும் பிரிந்து வேதனைப்பட்ட யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தன் மக்களை மீண்டும் சந்தித்த ஒரு மகிழ்வான நாள். பதினெட்டு ஆண்டு காலம் நோய்வாய்ப்பட்டு மேலும் மிகுந்த சிரமங்களுக்கு ஆளான அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு ஷிஃபா கிடைத்த நாளும் இதுதான். சுமார் ஆறு லட்சம் பனு இஸ்ரவேலர்களையும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் செங்கடலை பிளந்து வழி ஏற்படுத்தி அல்லாஹ் காப்பாற்றியதும், ஆட்சி இருக்கிறது என்ற பெருமையில் தானே அல்லாஹ் என்று கூறிய ஃபிரௌனும் அவனை சேர்ந்தவர்களும் கடலில் மூழ்கடிக்கப்பட்டதும் இந்த சங்கைக்குரிய நாளில்தான். ஆகவே உலகம் ஆரம்பித்த காலத்திலிருந்து நிறைய மகிழ்வான விஷயங்கள் இந்த நாளில் நடந்ததால் இந்த நாள் மிகுந்த முக்கியத்துவம் பெறுகிறது. ஆனால் இதே ஆஷூரா நாளன்று கர்பலாவில் ஒரு மிகப்பெரிய சோகச் சம்பவமும் நடந்தேறியது. அந்த கொடூர சம்பவத்தை நினைத்தாலே கண்ணீர் பெருக்கெடுக்கும். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் பிறந்த அழகிய குழந்தை ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு. ஏறத்தாழ ஆறு வருடங்கள் அண்ணலாரின் மடியில் வளர்ந்தவர்கள். ஹுசைன் என்னிலே உள்ளவர், நான் ஹுசைனிலே உள்ளவர், நாங்கள் இருவரும் இரண்டர கலந்தவர்கள் என்று கூறி முத்தமிடுவார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹசன் ஹுசைன் இவ்விருவரையும் நேசித்தோர் என்னை நேசித்தோர், இவ்விருவரையும் கோபித்தோர் என்னை கோபித்தோர் என்ற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கூற்று அந்த இரண்டு குழந்தைகளின் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. மிம்பரில் அமர்ந்து குத்துபா உரையாற்றிய போது இந்த அன்பு குழந்தையை பக்கத்தில் அமர்த்தி கொண்டு உரையாற்றினார்கள். ஆனால் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு தன் உம்மத்தினராலேயே கொல்லப்படுவார் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்பே முன்னறிவிப்பு செய்திருந்தார்கள். அல்லாஹுடைய நாட்டம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கர்பலாவில் வைத்து கொல்லப்பட்டார்கள்.
முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு தன் ஹிலாஃபத்திற்கு பின் தன் மகன் யஜீதை ஹலீஃபாவாக்கினார். தேர்வு முறையில் ஹலீஃபா தேர்ந்தெடுக்கப்படவில்லை. யஜீது தனிப்பட்ட முறையிலும் நல்ல குணநலன்கள் கொண்டவன் அல்ல. அதனால் மதீனத்து மக்கள் கொதித்தெழுந்தார்கள். மதீனத்து மக்களுக்கு தலைமையேற்று ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூஃபாவை நோக்கி கிளம்பினார்கள். முக்கியமான அனைத்து சஹாபாக்களும் இதனை தடுத்தார்கள். அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு போன்றவர்கள் போக வேண்டாம் என்றார்கள். மிகப்பெரிய கவிஞர் ஷாயிரே ஃபர்சக் என்பவர் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாகனத்தின் குறுக்கே படுத்துக்கொண்டு, மரணவாடை தெற்கிலிருந்து கூஃபாவிலிருந்து வீசுகிறது, போக வேண்டாம் என்று மன்றாடினார். இயல்பிலேயே அநியாயத்திற்கு எதிராக குரல் கொடுக்கும் மாபெரும் வீரரான ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு தன் பயணத்தை நிறுத்தவில்லை. அல்லாஹுவின் நாட்டம். பாக்தாதிற்கு தெற்கே ஒரு பாலைவனம் கூஃபா, அதன் அருகில் கர்பலா என்ற இடம். அங்கே ஒன்பது பத்து ஆகிய இரண்டு நாட்களும் யஜீதின் படைக்கும் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களுக்கும் போர் நடந்தது. உபைதுல்லாஹ் இப்னு ஜியாத் என்ற கொடியவனை அந்த பகுதிக்கு கவர்னராக நியமித்து தன் படையையும் அனுப்பி ஹுசைன் ரலியல்லாஹுவை கொல்ல முடிவெடுத்தான் யஜீத். வெறும் எண்பது பேர் கொண்ட ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களின் குடும்பத்தினர், பல்லாயிரம் பேர் கொண்ட யஜீதின் படை இரண்டும் மோதிக்கொண்டன. ஏறத்தாழ பதினேழு பேர் ரசூலுல்லாஹ் குடும்பத்தைச் சேர்ந்த அஹ்லபைத்துகளே கொல்லப்பட்டனர். பச்சிளங்குழந்தை அலி அஸ்ஹருக்கு கூட தண்ணீர் மறுக்கப்பட்டது. அகலபைத்துகளை நேசிப்பது நம் அனைவரின் கடமை. ஆனால் அவர்களில் பலர் முஸ்லிம்களாலேயே கொல்லப்பட்டார்கள். இறுதியாக பதிமூணு அம்புகளை தன் உடலில் தாங்கி தனியாக பல்லாயிரம் பேரை எதிர்த்து போரிட்டு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதானார்கள். அநியாயமாய் கொடூரமாய் கொல்லப்பட்டார்கள். கொன்றவர்களும் அதற்கு துணை நின்றவர்களும் அல்லாஹுவின் சாபத்திற்கு ஆளாவார்கள். இந்த மிகப்பெரிய துக்க சம்பவம் நடந்த நாளும் இந்த ஆஷூரா நாள்தான். ஆனால் இந்த நாளை துக்க நாளாக கொண்டாடுவது கூடாது. ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களின் வீரத்தையும் தீனுக்கான அவர்களின் அர்ப்பணிப்பையும் நாமும் நம் வாழ்வில் பின்பற்ற வேண்டும். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செய்து மக்காவிலிருந்து மதீனா வந்த போது அங்கிருந்த யூதர்கள் இந்த நாளில் நோன்பு வைத்ததை பார்த்து காரணம் கேட்டார்கள். அதற்கு அந்த யூதர்கள், ஃபிரௌனையும் அவனை சேர்ந்தவர்களையும் மூழ்கடித்து மூசா அலைஹிஸ்ஸலாமையும் எங்கள் முன்னோர்களையும் இறைவன் காப்பாற்றிய நாள், அதனால் மூசாவிற்கு கண்ணியம் செய்வதற்காக நாங்கள் இந்த நாளில் நோன்பு வைக்கிறோம் என்று கூறினார்கள். மூசாவுக்கு கண்ணியம் செய்ய நாங்கள் மிகவும் தகுதியானவர்கள் என்று கூறி தானும் நோன்பு வைத்தார்கள். முஸ்லிம்களையும் நோன்பு வைக்கச் சொன்னார்கள் நபி அவர்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்த நோன்பு வைத்தார், அவரை பின்பற்றி நாங்களும் நோன்பு வைக்கிறோம் என்று கூறினார்கள். அடுத்த ஆண்டு நான் உயிரோடு இருந்தால் யூதர்களுக்கு மாற்றமாக ஒன்பதாம் நாளும் பத்தாம் நாளோடு சேர்த்து நோன்பு வைப்போம் என்றார்கள். ஆனால் அடுத்த வருடம் அவர்கள் உயிரோடு இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாத நோன்புக்கு அடுத்தபடியாக சிறந்த நோன்பு யாதெனில் அல்லாஹுவின் மாதமான முஹர்ரம் மாத நோன்பாகும். ஆஷூரா நாளின் நோன்பு கடந்த ஆண்டின் பாவப்பரிகாரமாகும் என்றும் கூறியுள்ளார்கள். அறியாமை காலத்தில் ஆஷூரா தினத்தில் குறைஷியர் நோன்பு நோற்று வந்தனர். ரமலான் நோன்பு கடமையாக்கப்படும் வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஆஷூரா நோன்பு நோற்குமாறு கட்டளையிட்டார்கள். ரமலான் நோன்பு கல கடமையாக்கப்பட்ட பின் ஆஷூரா நாளின் நோன்பை விரும்புபவர் நோற்கட்டும், விரும்புபவர் அதை விட்டு விடட்டும் என்று கூறினார்கள். நிறைய நபிமார்களுக்கு விடியலை தந்த இந்த ஆஷூரா நாளில் நாமும் நோன்பு வைப்போம். அனைத்து முஸ்லீம்களுக்காகவும் அல்லாஹுவிடம் கையேந்துவோம். உலக முஸ்லீம்கள் அனைவருக்கும் அல்லாஹுவின் பேரருள் கிடைக்க வேண்டும். அநியாயக்காரர்களின் அட்டூழியங்கள் அழிய வேண்டும். ஹுசைன் ரலியல்லாஹு போன்ற மாபெரும் வீரர்களாய் அநியாயத்தை எதிர்த்து போரிடும் துணிவு கொண்டவர்களாய் நாமும் வாழ வேண்டும்.